உங்க ராசிக்கும் நீங்க போன ஜென்மத்துல பாவம் செஞ்சவங்களா இல்ல புண்ணியம் பண்ணவங்களான்னு சம்பந்தம் இருக்குன்னு தெரியுமா? இந்த லிஸ்ட்ல உங்க ராசி இருந்தா கொஞ்சம் யோசிச்சுதான் ஆகணும். போன ஜென்மத்துல பாவம் செஞ்ச ராசிகள்: மேஷம் பரணி, ரிஷபம் கார்த்திகை, மிதுனம் திருவாதிரை, கடகம் புனர்பூசம், சிம்மம் பூரம், கன்னி உத்திரம், துலாம் சுவாதி, விருச்சகம் அனுஷம், தனுசு பூராடம், மகரம் திருவோணம், கும்பம் சதயம், மீனம் ரேவதி. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க போன ஜென்மத்துல ஏதோ தப்பு செஞ்சிருக்கலாம். போன ஜென்மத்துல பாவம் செய்யாத ராசிகள்: மேஷம் அஸ்வினி, ரிஷபம் ரோகிணி, மிதுனம் மிருகசீரிஷம், கடகம் ஆயில்யம், சிம்மம் மகம், கன்னி சித்திரை, துலாம் விசாகம், விருச்சகம் கேட்டை, தனுசு மூலம், மகரம் அவிட்டம், கும்பம் அவிட்டம், மீனம் உத்திரட்டாதி. இவங்க தான் போன ஜென்மத்துல நல்ல பசங்க. இந்த ஜென்மத்துல அதிர்ஷ்டம் இவங்களுக்கு மட்டும்தான். சோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? போன ஜென்மத்துல பாவம் செஞ்சவங்க இந்த ஜென்மத்துல அதை சரி செய்யணும். இல்லனா திரும்பவும் தப்பு நடக்கும். உங்க ராசி இதுல இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைபை தட்டி விடுங்க. நன்றி.